அத்தினி நீ ஏட்டு போ மேலே ஊருக்கு அத்தினி போ.
இதை மட்டும் அடிச்சா உதவ தாங்க முடியாது, ஓடியாந்துட்டு.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரம்மா இது கலாக்காரன்?
ஏய், இது காரணம் எல்லாம் யாரு?
ஐயோ மறுபடியுமா?
இது மறுபடியும் மறு
ஆண்டவா, ஐயோ ஐயோ, ஆண்டவா, அம்மா அம்மா, ஒரு ஜீவன் தான் உள் பாடல் தான் ஓயாமல் ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் உன் ஞாபகம் உறங்காமல் தவிர்க்கின்றது.
ஆண்டவன். ஏய், எங்கடிக்கிற ஆண்டவன்?
பாசங்களும் தேசங்களும் பிரித்தாலும் பிரியாதடி. பந்தங்களும் பந்தங்களும் இழைத்தாலும் விலகாதடி.
செத்து போடி, நாட்டுல இருக்கவே கூடாது.
அடிச்சோடைய முடிய போட்டு அடிப்பானோ.
ஏய், வாய் மூடிக்கிட்டே
நீங்க இருக்க கூடாது.
வாய் பாரு, எவ்வளவு ஏரியா பார்த்தாலும் தரக்கிறாளுங்க. டேய், தண்ணி ஏத்துனாவா? சொம்பு இல்ல. ஆ, என்னத்துக்கு வாய் திறக்கிறீங்க? ஏன்டி வாய் திறக்கிறீங்க? உங்க வீட்டுக்கு அதுக்கு வந்தோமா? ஆ, வந்தோமா, ஆத்தமா ஆத்தமா ஏந்து போயினே இருக்கணும்.
வரல. ஆ
அது
ஆயா கரெக்டாக கேட்குது,
உன் வச்சுக்கிறேன், ஆ, உன் வச்சுக்கிறேன் சொல்லு.
ஆயா கரெக்டாக கேட்குது.
ஆ, வந்தமா ஆட்டமா ஆத்தமா பட்ட பாய் எடுத்துட்டு சுத்தம் பண்ணு போடியே பண்ணணும்.
இந்த போலீஸ்
பாய் எங்க இல்ல.
வந்து இப்படி தட்டிட்டு போயினே இருக்கணும். எவன்லாம் என் வீட்டுக்கு கதைக்கு வந்தீங்க மகளை ஒத்தத்தி வாய் கீச அமிச்சிருவேன் இன்னைக்கு.
ஆ பார்க்கலாம்.
ஏய், நீ நான் நச்சுக்கிறேன் அப்படியே உடம்பு பணம் வாங்கல, நோட்டுமா நோட்டு ஐம்பதாயிரம் குத்துக்கிறாங்களே நோட்டு. என்னடா
அடி பாவி அடி பண்ணாவா?
குடு.
மூச்சு வரலம்மா. போயிடுச்சு.
அப்படி பாவி அநியாயமா போட்டியாடி.
ஏய் வாய் மூடிக்கிடி.
கழுத்து பிடிச்சி உட்காந்து நினைக்கிறாங்க.
ஏய், முதுகு பக்கம் தட்டுப்பா, முதுகு தட்டு.
ம் சொல்றல சொம்பல அடிப்ப ஞாபகம் வச்சுக்கோ.
அவளுக்கு சப்போர்ட் பண்ண நியாயம் அதெல்லாம்.
உனக்கு நாளைக்கு அப்படியே மகேஷ் என்னது
ஏய் வாயை திறந்த மகளை கீழே வாய் கீச்சிடும். இப்போ மகளை வாயை தரக்கூடாது, எவ்வளவுமே வார தரக்கூடாது.
வாயா, எழுந்து வாயா,
சக்காத்தீங்களே
வா. யார் நீ ஜெயிக்கிறியா நாங்க ஜெயிக்கிறோமா பாக்கலாம் வா.
அமைதியா. உனக்கு தெரியாது, பணம் வாங்கல, நோட்டு எண்ணி கொடுக்கல, நீ அதுக்காகவா?
அப்படி தேவடியா
நாடகம் அப்படிதான் இருக்கும்.
போட்டாம்மா, உயிர் வாங்கிட்டாம்மா. இவோ இவ்வளோ போகிற மாரியத்தை தூக்கி முடிச்சுன்னா நல்லா இருக்குமே. தாயே சக்தி உள்ள தெய்வம் தான். இவ்வளோ கொல்ல விட்டணும் முதல்ல.
ஃபர்ஸ்டே சொல்லி நைட்டு விட்டுக்கலாம்.
ஐயோ யா இந்த தக்காதிங்களா நச்சு காத்துக்கியா?
யாரு வாங்க போற உன்னை
டேய் போடா. இங்க கீழே எவளுக்கும் நடிக்க தெரியாது.
ஆமா.
ஆம்பளைக்கார வேலைக்கு போய் வந்தானோ இல்லையோ, ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ, குழு ஜோரம் அடிக்கணும்.
ஆ.
அவன் நக்காச்சி சிரிக்கிறான். ஆமா, அவன் சொல்லிதான் இருப்பா. சொன்னியா இல்லையா நீ? வாயை திறக்கு, ஏந்திரு ஏந்திரு.
ரெண்டு ஜாக்கெட் வாங்குங்க.
ஏய் உனக்கு பிடித்த
சகி.
எதுக்கு?